வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இடையே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு டி ஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ பரிசு தொகை மற்றும் கோப்பையை வழங்கி சிறப்புரையாற்றினார். கார்ப்பரேட் நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்களின் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தும் வகையில் பிரசாந்த் மருத்துவமனைகள் சார்பில் ஆண்டுதோறும் கிரிக்கெட் போட்டி நடத்தி வருகின்றனர். இம்மருத்துவமனையின் சார்பில் சேவ் யங் ஹார்ட்ஸ் என்னும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இக்கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிலையில் மூன்றாம் ஆண்டாக இந்த கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டை அருகே பெருவாயல் பகுதியில் இயங்கி வரும் டிஜேஎஸ் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இந்த கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. கும்மிடிப்பூண்டி rotary club S two S H R மன்றம் மற்றும் ஐசிஎம்ஏ சிப்காட் ஆகியவற்றுடன் இணைந்து பிரசாந்த் மருத்துவமனை இப்போட்டிகளை கடந்த ஏழு நாட்களாக நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு கார்ப்பரேட் கிரிக்கெட் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று அழைத்தனர். முப்பத்தி ஆறு அணிகள், நானூறு வீரர்கள் கலந்து கொண்ட இப்போட்டி ஏழு நாட்கள் நடைபெற்றது. இக்கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு தொகை மற்றும் கோப்பைகள் வழங்கும் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி பகுதியில் சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பிரசாந்த் மருத்துவமனைகளின் சார்பில் rotary club of Gummidipoondi industrial சிட்டிக்கு ரூபாய் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் வழங்கப்பட்டது. கார்ப்பரேட் நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் உடல் நலத்தை பேணிக் காக்கும் வகையில் நடைபெற்ற இந்த போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்ற வெஸ்டர்ன் தாம்சன் குழு அணிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்க பணம் மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பிடித்த தேர்வாய் கண்டிகை மிசெலின் இந்தியா பிரைவேட் லிமிடெட் அணிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பாக ஆடிய வீரர்களுக்கு, சிறப்பாக பேட் செய்த வீரர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்களுக்கும் சால்வை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் டி ஜே எஸ் கல்வி குழுமத்தின் தலைவருமான கல்வி நெறி காவலர் டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்க பணம் மற்றும் கோப்பையை வழங்கி உடல் நலத்தை பேணி காத்தால் ஒரு குடும்பம் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை எடுத்து கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பிரசாந்த் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிரசாந்த் கிருஷ்ணா, தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பாஸ்கரன், டிஜேஎஸ் கல்வி குழுமத்தின் இயக்குனரும் திமுக மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளருமான டிஜேஜி தமிழ் அரசன், டிஜேஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் we Lakshmipathi, Gummidipoondi rotary club S two S H R மன்றம் மற்றும் ஐசிஎம்ஏ சிப்காட் ஆகிய அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு வந்துட்டு ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க ஹெல்த் அவங்களே ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்க. If they don't prioritize health, அவங்க இண்டிவிஜுவல் மட்டும் பாதிக்கப்படல, அந்த கம்பெனியுமே பாதிக்கப்படுது. ஸோ இதுக்காக வந்து டெஃபினெட்லி எல்லாரும் வந்து நம்ம என்கரேஜ் பண்ணோம் to prioritize their health. And even though see நம்ம வந்துட்டு என்னதான் மென்டல் வெல்னஸ் கொடுத்தாலும் healthy mind only results in healthy body. So உடம்பு வந்துட்டு நல்ல ஹெல்த்தியா இருந்தாதான் அவங்க வந்துட்டு ந- நல்லா ஒர்க் பண்ண முடியும். ஸோ அப்பதான் வந்துட்டு they can also work peacefully and வந்து they can live healthy. So இன்னைக்கு என்னோட ஸ்பீச்ல இருந்து நீங்க வந்து கொண்டு போற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, play sport, stay healthy, continue playing sports. This is not the last edition of C C T. கட்டாயம் வந்துட்டு there will be many more editions and we will continue to participate. And I want not only thirty-six, thirty-six வந்துட்டு இன்னும் more teams participate பண்ணி இந்த ஏரியாவே வந்துட்டு should be known for its sports. Thank you.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பெற்றுள்ள மற்ற அணியினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விளையாட்டை பொறுத்தவரையில் வெற்றி தோல்வி வெற்றி அல்ல, வெற்றி வாய்ப்பு, தோல்வி அல்ல, வெற்றி வாய்ப்பை இழப்பது. தோல்வி என்ற அந்த வார்த்தையை நாம் இங்கே பதிவு செய்யக்கூடாது. வெற்றி, வெற்றி வாய்ப்பை இழந்திருப்பது, இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பை தான் இழந்திருக்கின்றோம், தோல்வி அடையவில்லை. ஆக அந்த வாய்ப்பை எந்த இடத்திலே இழந்திருக்கிறோம் என்பதை போட்டியாளர்கள் சிந்திக்க வேண்டும். நாம் எந்த இடத்துல இதை இழந்திருக்கிறோம், எதனால் இழந்திருக்கிறோம் என்பதை சரி செய்து வர இருக்கக்கூடிய காலங்களிலே அதை சரி செய்து அந்த போட்டியிலே நாம் எதிர்கொண்டோமே ஆனால் நிச்சயமாக வெற்றி எல்லையை நாம் தாண்ட முடியும். இது விளையாட்டுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் இது உகந்தது. வாழ்க்கையிலே சில நேரத்திலே நாம் பாதிப்பு அடைவோம். அந்த நேரத்திலே மன உளைச்சலுக்கு ஆளாகி மிக வருத்தம் அடைவோம். அதை விட நாம் எதனால் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம், எதனால் இந்த பாதிப்பை நாம் அடைந்தோம் என்பதை சிந்தித்து அதை சரியான முறையிலே சீர் செய்யும் பொழுது நீங்கள் நிச்சயமாக வெற்றியாளர்களாக வருவீர்கள், வர வேண்டும்.